வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து 8 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. பெரிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்கு போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கரைக்குமே பூக்கண்டுகள் வைக்கப்பட்டு செம்பரத்தை நித்திய கல்யாணி வைக்கப்பட்டு அற்புதமான முறையில் இருக்குது. இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் தரும் மரங்களும் நிறைய நிற்கிது. தோட்டத்துக்கு உகந்த ஒரு காணியாக இருக்குது. பெரிய ஒரு வீடு இருக்குது. அது தவிர வந்து ஒரு கட்டுக்கிணறு இருக்குது. இவ்வாறு அமைந்த ஒரு காணியைத்தான் இன்று முழுமையாக நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். நாங்கள் காணியை முழுமையாக சுற்றி பார்வையிட்டு கொண்டு இறுதியாக வந்து வீட்டினை பார்வையிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் மா, பிலா, தென்னை இவ்வாறான பயன்தரு மரங்கள் வந்து இங்கால ஒரு சைட்டில் வச்சிருக்கணும். பிலா வந்து நல்ல பெரிய காய்க்கிற பிலா நிற்கிது. இது காய்க்கிற பிலா நிற்கிது. அதை மாதிரி பக்கத்துலேயும் இன்னும் ஒரு காய்க்கிற பிலா நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒட்டு மாமரம் வச்சிருக்கணும். இதுவும் காய்க்கிறது. இவ்வாறு நிறைய பயன் தரும் மரங்களோடு இருக்குது. தென்னை வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் சின்ன தென்னையாக தான் நிற்கிது. நிறைய மரம் நிற்கிது. அது தவிர வந்து பின்னுக்கு வந்து மரவள்ளி வந்து நாட்டி இருக்கிறோம். எல்லாத்தையும் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வீட்டை சுற்றி வந்து இப்படி ஒரு கட்டு கட்டி இந்த மண் வந்து அங்கால அரிச்சு கொண்டு போகாத மாதிரி கட்டப்பட்டிருக்குது. பின்வேலி வந்து தகரத்தால் வந்து நல்ல அருக்கியான முறையில் வந்து அடைச்சிருக்கினோம். பின்பகுதியில் வந்து மரவள்ளி வந்து வச்சிருக்கணும். இதில் நாங்கள் இப்போ கிட்ட போய் முழுமையாக பார்வையிடுவோம். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நான்கு திசையுமே அயலை கொண்ட பாதுகாப்பான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் அயல் தொடர்பாக எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை.
பின்பகுதியில் வந்து மலசல கூடம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விறகு அடுப்பில் சமைக்கிறதுக்காக சின்ன ஒரு கிச்சன் வந்து கட்டியிருக்கணும். நாய் வளர்ப்பதற்கான கூடும் வந்து ஒன்று கட்டியிருக்கணும். மாட்டு கொட்டிலும் வந்து போடப்பட்ட நிலையில் இருக்குது. ஆனால் மேல் கூரைகள் எல்லாம் போடப்பட இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டெல்லாம் நீட்டாக கட்டப்பட்டிருக்கிறது, தூணெல்லாம் போடப்பட்டிருக்குது, மேல் கூரை வந்து இல்லை. நீங்கள் மாடு வளர்ப்பதாக இருந்தால் இதை திருத்தி கொண்டால் மாடு வளர்த்து கொள்ள முடியும். ஒரு சைட் வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைமட்டையால் வந்து நல்ல நீட்டாக அடைக்கப்பட்டுள்ளது. இந்த காணியினுடைய மொத்த விலையாக 90 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் வீட்டை பார்வையிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். நீங்கள் முழுமையாக இந்த காணொலியை பார்வையிடுங்கள். என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். கோழிக்கூடும் வந்து இந்த காணிக்குள்ளே இருக்குது. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர நான் தயாராக இருக்கிறேன். இந்த காணிக்குள்ள ஒரு கட்டுக்கிணறும் இருக்குது. தொட்டியெல்லாம் கட்டி சுற்றி வர அடைப்பு கட்டி இருக்குது. சிவரால் வந்து கட்டப்பட்ட நிலையில் வந்து ஒரு கட்டுக்கிணறும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது கட்டுக்கிணறை பார்வையிடுவோம். இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டினை இப்பொழுது நாங்கள் பார்வையிடுவோம். இந்த வீட்டுக்குள்ளே மொத்தமாக வந்து 4 அறைகள் இருக்கிறது. 4 அறைகளையும் நாங்கள் முழுமையாக வந்து இப்போ பார்வையிடுவோம். முன்னுக்கு சன்செட் எல்லாம் வந்து அழகான முறையில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. சீமேந்து நிலமாக இது காணப்படுகிறது. முன் சன்செட் இருக்கிற துண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் கட்டப்பட்டிருக்கிறது. உள்ளே வந்து 3 அறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. சன்செட்டுன்ற கூரை வந்து சீட்டாக காணப்படுகிறது. நல்ல அழகான முறையில் வந்து வீடு கட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் இப்போ வந்து இந்த வீட்டுக்குள்ளே சென்று பார்வையிடுவோம். இது வந்து சமையலறை. சமையலறையாலையும் ஹோலுக்கு வாரதுக்கு ஒரு பாதை விடப்பட்ட நிலையில் இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் விராந்தையை பார்வையிடுவோம். மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்ட நிலையில் வந்து இருக்குது. ஹோலில் வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு, டிவி ஸ்டாண்டெல்லாம் வந்து மாபிளில் வந்து கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. அடுத்ததாக நாங்கள் சாமி அறையை சென்று பார்வையிடுவோம். உள்ளுக்கு வந்து பெயிண்ட் வளம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முறையில் இருக்குது. ஊத்தப்பிரலாமல் நல்ல முறையில் இருக்குது. எல்லா அறைகளுக்கும் கதவுகள் போடப்பட்ட நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் இரண்டாவது அறையை வந்து முழுமையாக பார்வையிடுவோம். அடுத்ததாக வந்து மூன்றாவது அறையை பார்வையிட்டு கொண்டு நாங்கள் சமையல் அறையை பார்வையிடுவோம். மூன்றாவது அறைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டு தட்டாக பொருட்கள் வைக்கிறதுக்கு பிரித்து கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. எல்லா அறைகளுக்கும் கதவு போடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அறைக்கும் கதவு போடப்பட்டிருக்கிறது. அடுத்தது நாங்கள் இப்பொழுது சமையல் அறையை வந்து பார்வையிடுவோம். சமையல் அறைக்கும் வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வைக்கிற தட்டெல்லாம் அழகான முறையில் நல்ல ஒரு அளவு திட்டத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. சிங் தட்டுக்கு மாபிள் வந்து பதிச்சிருக்கணும். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து இரண்டு கட்டப்பட்டிருக்கிறது. இஞ்சால பக்கமும் ஒரு மேசை மாதிரியான பிளானில் கட்டப்பட்டிருக்கு. மேலே வந்து இதுலேயும் வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து அழகான முறையில் வந்து வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு நீட்டான நிலையில் வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து வச்சிருக்கணும். இதில் பொருட்கள் சமையலறைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருட்களும் சிதறி இல்லாமல் இருக்குது. வீட்டினுடைய சைட்டிலையும் ஒரு பத்தி இறக்கி வடிவாக கட்டி நிலமெல்லாம் இழுக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த மழை நேரம் உடுப்பு காய போடுறதாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். மோட்டார் சைக்கிள் விடுவதற்கு இவ்வாறு தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தக்கூடிய மாதிரி இதில் வந்து அதுலேயும் பொருட்கள் வைக்கிறதுக்கு தட்டெல்லாம் கட்டி இருக்கணும். தேவையில்லாத பொருட்களை பாட்டாக்களோ ஏதோ தேவையில்லாத பொருட்களை நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். முன் கோளுக்குள்ள ஒரு அறை இருந்தது. அதை நாங்கள் இப்பொழுது முழுமையாக பார்வையிடுவோம். எல்லா அறைகளுக்குமே சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. முன் துண்டு முழுமையாக சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறது. முன் அறைக்கு வந்து கதவெல்லாம் போடப்பட்டு அற்புதமான ஒரு வீடாக இது காணப்படுகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.